நில்லுங்க. முன்னாடி எல்லாம் வழி விட்டு நில்லுங்க இங்க.
ஏய், இங்கிட்டு. வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
வர ஆரம்பிச்சாங்க, கொஞ்சம் எல்லாம் வழி விட்டு நில்லுங்க. இந்த சைடுல கொஞ்சம் இங்க வழி விட்டு நில்லுங்க. பிள்ளையார் கோயில்ல கொஞ்சம் ரெடியா நில்லுங்க.
அவசியமே இல்லை, ஃபோன்லேயே பாரு.
பக்தர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
பூ போடுவாங்க.
அண்ணா, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி. அந்த பூ எரியக்கூடாது.
அண்ணா வழி விடுங்க. அண்ணன் கூட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. விடுங்க, கொஞ்சம் பத்து பத்து பேரா விடுங்க.
சாமியோட எல்லாம் வராங்க
குழந்தைகளை தூக்கி கொண்டு வருபவர் பக்தர்கள் வருகிறவர் கொஞ்சம் வழி விடுங்க அவங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையா வாங்க. வழி விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. விநாயகர் கோயில் தான் இளைஞர்கள் கொஞ்சம் ரெடியா இருங்க. பத்து பத்து பேரா விடுங்க போதும். தயவுசெய்து இப்படி இருந்தா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அட்டிக்குள்ள மட்டும் விடுங்க. அட்டிக்கு வெளியில பக்தர்கள் விட்டுறாதீங்க.
எனக்கு ஒண்ணுமே தெரியல. பாரு, போன்ல பாரு.
பத்து பத்து பேரா மட்டும் விடுங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி. ஏய், ஒழுங்கா உட்காந்து. ஓம் சக்தி.
பிள்ளையார் கோயில்கிட்ட பக்தர்கள் கொஞ்சம் ரெடியா இருக்குங்க. கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா, முன்னாடி கொஞ்சம் வழி விடுங்க. ஓம் சக்தி, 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 ஓம் ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
ஐயா வந்துட்டாரு.
தயவுசெய்து விநாயகர் கோயில் கிட்ட கொஞ்சம் ரெடி ஆயிக்கிங்க. இளைஞர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆயிக்கிங்க. பத்து பத்து பேரா மட்டும் விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இளைஞர்கள் எல்லாம் கொஞ்சம் ரெடியா இருக்குங்க. பத்து பத்து பேரா விடுங்க. இப்ப வேண்டாம், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி விடுங்க. முன்னாடி தயவு செய்து வழி விடுங்க. மா, கொஞ்சம் முன்னாடி தயவு செய்து வழி விடுங்க. முன்னாடி தயவு செய்து கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. மா, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி.
இன்னும் கூட லைன்ல கூட்டம் வரல கவினா. ஏ கவினா, ஃபோன் கவினா நெத்திக்கு நேரம் இருக்குது.
போயிட்டாரு.
ஆ?
ஐயா போயிட்டாரு, அங்க பாரு, அங்க.
எங்க? ஆ?
போயிட்டாரு.
அக்னி தீர்த்தவங்க இளைஞர்கள் கொஞ்சம் நல்லா ரெடியா இருக்குங்கப்பா.
எங்க?
மா, அந்த புயல இறங்கி போறவங்க தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. முன்னாடி வழி விட்டு நில்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஏய், கீழே வச்சுனா நானும் இதுலயே பாப்பேன்ல.
அங்க பத்து பத்து பேரா விடுங்க. கொஞ்சம் தயவு செய்து வழி விடுங்க. இடையூறு பண்ணாதீங்க. இங்க தீ மிதிச்சுட்டு வெளியில போறவங்களுக்கு தயவு செய்து வழி விடுங்க. அந்த இடத்துல தயவு செய்து முன்னாடி வழி விட்டு நில்லுங்க.
வந்துட்டாங்கடா, வந்துட்டாங்க ரெண்டு பேரு. ஆ, எல்லாம் வராங்க, போலாம்.
தீ மிதிச்சவங்க அவங்களே அவங்க தன்னையத்தை எடுத்து முன்னாடி கட்டி விட்டு போயிடுங்க.
ஏய்,
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
அண்ணா, கொஞ்சம் முன்னாடி எல்லாம் வழி விடுங்க. வழி விட்டு நில்லுங்க. பக்தர்கள் வந்து கொண்டிருப்பதால் கொஞ்சம் தயவு செய்து இடையூறு இல்லாம வழி விட்டு நில்லுங்க. வாங்க, முன்னாடி அக்னி மிதிச்சுட்டு போறவங்களுக்கு தயவு செய்து வழி விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நான் கொஞ்சம் பத்து பத்து பேரா விடுங்க. ஆ, விட விடுங்க, விடுங்க, பத்து பத்து பேரா விடுங்க.
பூவு கருகிருச்சு.
நான் இங்க வரவங்களுக்கு தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க.
ஏய், கிண்டி விடுவாங்க, எனக்கு கிண்டி விடவே இல்ல.
வாங்க, உள்ள வரவங்களுக்கு கொஞ்சம் தயவு செய்து வழி விட்டு நில்லுங்க.
ஏய் சுரேந்தர்,
வாங்க, கொஞ்சம் வரவங்களுக்கு பக்தர்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. வழி விட்டு நில்லுங்க.
அக்னி மிதிச்சு போறவங்களுக்கு தயவுசெய்து வழி விடுங்க. அக்னி மிதிச்சவங்க அவங்களோட கயிறை அவங்களே அறுத்து முன்னாடி கட்டிடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அங்க விடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அங்க விடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அண்ணா, முன்னாடி எல்லாம் கொஞ்சம் அப்படியே வழி விட்டு நில்லுங்க, இடையூறு பண்ணாதீங்க.
என்ன கிண்டி விடவே மாட்டேங்கிறாங்க.
அக்னி மிதித்தவர்கள் அவங்கள கயிற்றை வந்து முன்னாடி கட்டிட்டு போயிருங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. நான் அக்னியில பூ யாரும் போடாதீங்க. அக்னியில பூவை உப்பை யாரும் தயவு செய்து போடாதீங்க. இங்க இருந்து கடைசி வரைக்கும் தயவு செய்து பூவு, மாலை, உப்பு எதையும் போட்டாதீங்க அக்னியில. ஆனா கொஞ்சம் பக்தர்களுக்கு வழி விட்டு நில்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அண்ணா, எடுங்க. அண்ணா, மாலை பூவை தயவு செய்து எதுவும் கட்டி கையில வைக்காதீங்க. நீங்க உள்ள போடக்கூடாது.
தெரியுதா?
நான் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
தெரியுதா? இப்ப நான் இங்க கீழே பார்த்தேன்.
பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. பக்தர்களுக்கு இளைஞர்களே கொஞ்சம் அங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி
நீ என் கையை அழுத்தாத கவினா, எனக்கு வலிக்குது குத்துற அடியில.
நான் முன்னாடி இங்க தீ மிதிச்சு போறவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
என்ன தெரியல.
அக்னி மிதிச்சவங்க அவங்களோட கங்கணத்தை முன்னாடி வச்சிருங்க. அக்னி மிதிக்கும் பக்தர்கள் அவர்களது கங்கணத்தை அவர்களே அறுத்து முன்னாடி இங்க கழட்டி வச்சு போயிருங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. அண்ணா, ஒரு ஆள் மட்டும் அழுத்தி விடுங்க. தயவுசெய்து பூ வந்து யாரும் இதுல கண்டு
போன்ல பாரு சாமி. என்ன கிண்டிடவே மாட்டேங்கிறாங்க.
அக்னி கும்பத்துல பூ யாருமே போடாதீங்க. யாரும் அக்னி கும்பத்துக்கு வரும்போது கையில யாரும் பூ எடுத்துட்டு வராதீங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. தங்க ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. அக்னி மிதித்தவர்கள் அவர்களது கங்கணத்தை அவர்களே அவுத்து முன்னாடி கட்டி விட்டுருங்க. அக்னி மிதித்த பக்தர்கள் அவர்களது கங்கணத்தை அவுத்து அவங்களே முன்னாடி கட்டிடுங்க. கொஞ்சம் பக்தர்கள் வழி விடுங்க. நான் முன்னாடி போறது, தயவுசெய்து கொஞ்சம் வழி விடுங்க. இடையூறு பண்ணாதீங்க.
தெரியுதா, தெரியலையா? தெரியுதா?
கும்பல் இங்க சேர்ந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நான் கொஞ்சம் எல்லாம் உள்ள நிக்கிறவங்க தள்ளி நில்லுங்க. அண்ணா, இங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, தயவு செய்து முன்னாடி. கொஞ்சம் முன்னாடி நில்லுங்க. கீழே நில்லுங்க, வாங்க. தயவு செய்து நிற்பவர்கள்.